புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சோதனை சாவடியில் ஈடுபட்ட தேர்தல் பறக்கும் படையினர் அதிகாரி கணக்கில் வராத ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பறிமுதல் செய்து தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் ஒப்படைப்பு. இந்தியாவில் தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் அரசங்கரை சோதனை சாவடி அருகே வாகன தணிக்கையில் ஈடுபடும் போது ரஞ்சித் குமார் என்பவர் மீமிசல் நோக்கி வரும்போது மாருதி ஸ்விஃப்ட் நான்கு சக்கர வாகனத்தை சோதனை செய்யும் போது வாகனத்தில் உரிய ஆவணமின்றி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கைப்பற்றி தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர். கிழக்கு கடற்கரை சாலையில் தொடர்ந்து பணம் மற்றும் கஞ்சாக்கள் பறிமுதல் செய்யப்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னும் கொஞ்சம் ஒட்டி வாங்க சார், ஒட்டி வாங்க.